ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பார்த்த விஷயத்த, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க தெரியுமா எல்லோரும்? ஒரு ஆம்பளை பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் பாசத்தை வேறு வழியில் காட்டினாங்க. இப்போ ஒரு ஆம்பளை பையன் வீட்டில் இருக்கான் அப்படின்னா அதை எப்படி காட்டுறாங்க அப்படின்னா, ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருள் வாங்கி கொடுத்து அந்த பாசத்தை காட்டுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்திங்கன்னா, அதாவது வசதியாக இருக்கிறவங்கள விட கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் பசங்களுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பைக் வாங்கி கொடுக்குறீங்க. வாங்கி கொடுங்க, தப்பு கிடையாது. அவங்க உயிருக்கு பாதுகாப்பான ஒரு விஷயம் கிடையாது பைக்கு. ஸோ அது அவங்களே சம்பாரித்து வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பாதுகாப்பான பைக்கை வாங்கி கொடுங்க. சென்னையில் வந்துட்டு ரோட்டில் போகும்போதெல்லாம் நிறைய டைம் நம்ம வெளியில் போகிறோம் இல்லையா, அப்போ போகும்போதெல்லாம் ஒரு சில பேர் அப்படியே டுரு டுருன்னு ஓட்டிகிட்டு போவாங்க. அதுவும் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த வயசு பசங்க தான். அவனுங்களுக்கு அந்த பைக்கை பார்த்தா எப்படி இருக்குன்னே தெரியல. எனக்கு அப்படியே சொர சொரங்க வயிறெல்லாம். கடவுளே, நான் வேண்டிப்பேன், கடவுளே நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு சேர்ந்துடணும் அப்படின்னு வேண்டிப்பேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வீட்டை விட்டு கிளம்பும்போது நம்ம அம்மா வந்து நம்ம பையன் வீட்டுக்கு வந்துடுவான்னு நினச்சி தான் நம்மளை அனுப்பிச்சி விட்றாங்க. திருப்பி வரலன்னா அவங்க மனசு வேதனை எவ்வளோ படுன்றது பார்க்குறவங்களுக்கே தெரியும். எங்கள் ஊரில் ஒரு விஷயம் நடந்தது, நான் அதை பார்த்ததுனால இந்த பதிவு போட்டுட்ருக்கேன். எங்கள் ஊரில் வந்துட்டு பாப்பாவுக்கு பர்த்டேக்கு முதல் நாள் ஒரு பையன் இறந்துட்டாங்க. எதுக்குன்னா அவங்க கொத்தனார் தான் அந்த பையன். எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்பிங் மைண்ட் கொஞ்சம் அதிகம். யாராவது ஒரு வேலை சொன்னால் டக்குன்னு செய்கிறது அந்த மாதிரி பையன்தான். குடும்பம் கஷ்டப்படுற குடும்பம். ஓரளவுக்கு இப்போ தான் முன்னேறிக்கிட்டு இருக்கு அவங்களால. லைட்டாக கொஞ்சம் குடிப்பாங்க போல இருக்குது. அது வேலை பார்க்கறதுனால இப்படி பண்ணுவாங்க போல இருக்குது. சரி ஓகே, அது வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க பெங்களூரில் போயிட்டு வேலை பார்த்துட்ருக்காங்க. வேலை பார்த்தல இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டு கம்மிங்க. அது வந்து எப்படி விழுந்து இறந்தாங்கன்னே தெரியல. ஒரு சபரிமலைக்கு போயிட்டு வந்து உடனே போயிருக்காங்க ஊருக்கு. ஏன்னா எங்கள் ஊரில் நான் தீ மிதிச்சேன் இல்லையா, அன்றைக்கி தான் அவங்களும் இந்த அளவுக்கு அப்படி மாதிரி மேலே குத்தி குத்தி போட்டுப்பாங்கள்ல, அதை போட்டுக்கணும். காசு கையில் இல்லை, நான் போய் சம்பாரித்து எடுத்துகிட்டு வரேன், வந்ததுக்கப்புறம் நான் அலகு போட்டுக்கிறேம்மா, நீ எதுவும் கேட்காதம்மா, எனக்கு ஐயப்பனும் மகமாயும் தான் துணை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிருக்காங்க. சரின்னு போயிட்டு 2 நாள் தாங்க வேலை பார்த்துருக்காங்க. 3ஆவது நாள் பார்த்திங்கன்னா அந்த லேப்லேருந்து ரொம்ப ஹைட்டு கூட இல்லைங்க, ரொம்ப அதாவது ரொம்ப சாதாரண ஹைட்டு தான் கடை கட்டியிருக்காங்க. அதுலேருந்து எப்படி விழுந்து இறந்தாங்கன்னு தெரில. கீழே பார்த்தா ஒரு சிமெண்ட்டு தான். அந்த இடத்துல முத நாள் வந்து மணல் நிறைய கொட்டி இருந்திருக்கு போல இருக்குது. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பையன் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மணலில் விழுந்தால் கூட இறந்துருக்க மாட்டாங்கன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அந்த மணல் நிறைய இருந்தது இல்லையா, அதை அள்ளி வச்சுட்டாங்க போல இருக்குது. அந்த விழுந்த இடத்துல பார்த்திங்கன்னா மணல் அள்ளின இடம், அதில் தான் இறந்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க அம்மாட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்திருக்காங்க நைட்டு. ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா என்னென்னா, கட் பண்ணலை. நம்ம அம்மாலாம் கிராமத்தில் சில விஷயம் தெரியாது இல்லையா, ஃபோனை கட் பண்ணாதே அப்படியே ஃபோன் லைன்லேயே வச்சுருப்பாங்க போல இருக்குது. அந்த பையனும் கட் பண்ணாமல் அப்படியே விழுந்துட்டான் போல இருக்குது பேசிக்கிட்டே. இன்னொன்று என்னென்னா, விழுந்த உடனே பார்த்துருந்தாங்க அப்படின்னா அந்த பையனை காப்பாற்றிருக்கலாம். விழுந்த உடனே யாரும் பார்க்கல. விழுந்து ஒரு 5 மணி நேரம் கழிச்சு தான் ஒருத்தர் பார்த்துருக்காரு. ஏதோ மோட்டர் போட வந்தவர் பார்த்துருக்காரு. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பல்ஸ் ரொம்ப இறங்கிடுச்சு, இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லி இறந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இறந்து 3வது நாள் தான் இங்கே எங்கள் ஊருக்கே வந்திருக்கு. நாங்களும் டெத்துக்கு போக முடியல. காரணம் பார்த்திங்கன்னா நம்ம தீ மிதிச்சதுனால. அப்புறம் வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா கட்டி பிடிச்சிட்டு அழுதாங்க. எனக்கு உண்மையாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சாஃப்டாக தான் பேசுவாங்க. கட்டி பிடிச்சிட்டு அழுதாங்க. எனக்கு இந்த நிலமம்மா, அப்போ தாம்மா நான் குடும்பம் கொஞ்சம் முன்னேறிச்சு, நான் எப்படி இருக்க போகிறேனே தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுறாங்க. இது இந்த பசங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியறதே கிடையாது. இந்த பையன் கிடையாது, அந்த பையனோட மரணம் வந்து எதிர்பாராத நடந்த விஷயம். இதை நான் எதுக்காக அந்த பதிவு போடுறேன்னா, பைக்கு தயவு செஞ்சு உங்கள் பசங்களுக்கு வாங்கியே கொடுக்காதீங்க. ஆடம்பரத்தில் உயிர் எத்தனை உயிர் போயிட்டுருக்கு தெரியுமா? அந்த பைக் பேர் எனக்கு தெரியல. அந்த பைக் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ உயிர் போயிட்டுருக்கு. அதுவும் சத்தக்கு சத்தக்கு இந்த சத்தம் கேட்டாலே எனக்கு பயமாக இருக்கும். சென்னையில் டுரு டுரு டுருன்னு ஓட்டுவானுங்க. முடிஞ்ச அளவுக்கு பைக் வாங்கி கொடுக்காதீங்க. நீயே சம்பாரித்து அதாவது சேஃபான பைக்காக வாங்கி கொடுங்க. அப்படி இருந்தாலும் பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்பிச்சி விடுங்க. உன்னை நம்பி நான் இருக்கேன்ப்பா, நீ வரலன்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு புரிய வைங்க. அந்த மாதிரி கல்யாணம் ஆகிட்டா மோஸ்ட்லி ஸ்லோவாக போக ஆரம்பிச்சிடுவாங்க. அதுலேயும் நிறைய பேர் இருக்காங்க. கல்யாணம் ஆனவங்க அந்த மாதிரி ஓட்டினீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் இருக்காங்க. குழந்தைங்க ஓட்டினீங்கன்னா உங்கள் மனைவி குழந்தைங்க இருக்காங்க, பார்த்து ஓட்டுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.